அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது Kubera Malarin மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்ட பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு செம்பருத்தி பற்றின ஒரு தகவல் தாங்க இப்போ உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். செம்பருத்தி பூக்கள் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தினமும் நம்ம மாடித்தோட்டத்தில் பூக்கள் அழகாக பார்க்கணும், அழகாக பறிக்கணும் அப்படின்னா செம்பருத்தி பூக்கள் வளர்க்கலாம். என்கிட்ட நிறையா வெரைட்டி இருக்குதுன்னு நான் ஒவ்வொரு வாட்டியும் காமிச்சிருக்கேன். ஒவ்வொரு நாளும் தட்டு நிறைய பூக்கள் பறிக்கிறதையும் காமிச்சிருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் வந்து நாட்டு வெரைட்டியான செம்பருத்தியை எப்படி எளிமையாக வளர்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இன்றைக்கி வந்து அதே போலவே Hybrid வெரைட்டியில் கிட்டத்தட்ட நாட்டு செம்பருத்தி போல உள்ள அதே ஒரு வளர்ச்சி தான் இருக்கும். அதே மாதிரியான ஒரு பராமரிப்போடு அதிகமாக கஷ்டப்படாமல் எளிமையாக வளர்க்கக்கூடிய ஒரு 2 வகையான Hybrid வெரைட்டி செம்பருத்தியை பற்றி பார்க்கலாம். அதோடைய வளர்ப்பு முறையும் அதோடைய தன்மையும் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி எப்போதும் மாதிரி நம்ம தோட்டத்தில் இருக்கிற நாட்டு செம்பருத்திகளையும் பார்க்குறோம். இன்றைக்கும் அழகழகான பூக்கள் எப்படியும் ஒரு நாளைக்கு 4-5 வெரைட்டி பூத்துருதுங்க பாருங்கள். சரிங்க, இப்போ வாங்க அந்த Hybrid வெரைட்டி செம்பருத்தி எது எது எப்படி எளிமையாக வளர்க்கலாம், அதோடைய தன்மை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு Hybrid வெரைட்டியான ஒரு செம்பருத்தி தாங்க. கிட்டத்தட்ட இதை பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு நாட்டு செம்பருத்தியோடைய வகை மாதிரியே தான் இருக்கும். இதை இலைகள்லாம் பார்த்தீங்கனாலும் அப்படி தான் இருக்கும். மொட்டுக்கள் வந்து நீங்கள் நாட்டு செம்பருத்தியில் எந்த அளவு மொட்டுக்கள் வைக்குமோ அதே அளவு இந்த வெரைட்டிலேயும் மொட்டுக்கள் இருக்குங்க. என்கிட்ட இதே போல் 2 செடிகள் இருக்குது, பக்கத்துலேயே தான் வச்சுருக்கேன். இதோட பராமரிப்பு முறைகள் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற செடிகளுக்குள்ள அதே பராமரிப்பு தாங்க. நம்ம இயற்கை உரம் கொடுத்தே வளர்க்கலாங்க. செயற்கை உரம் தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் பயன்படுத்தலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரியே காய்கறி கழிவுகள், பழக்கழிவுகளை மக்க வச்சு உரமாகவும் கொடுக்கலாம். இல்லை நீர் உரமாக, இல்லை பேஸ்ட்டாக எப்படி வேணாலும் கொடுக்கலாங்க. அப்படி கொடுத்து வளர்த்தாலே இது சூப்பரான அறுவடை எடுக்கலாங்க. இதில் செடியை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மாவு பூச்சிகள் தொல்லை இருக்கவே இருக்காதுங்க. வெங்காயத்தோல், பூண்டுத்தோல், வெந்தயம், பெருங்காயம் இதெல்லாம் அதிகமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கும்போது, உரங்கள் கொடுக்கும்போது பயன்படுத்திகிட்டே இருக்கும்போது பூச்சி விரட்டின்னு தனியாக பயன்படுத்தவே வேணாங்க. பூச்சி தாக்குதலும் ஏற்படவும் மாட்டேங்குது. இதில் ஒரு சின்ன விஷயம் என்ன நம்ம கவனித்து செய்யணும் அப்படின்னா, இந்த ஏப்ரலுக்கு அப்புறங்க, ஏப்ரல்லேருந்து அந்த ஆகஸ்ட் வரைக்கும் இந்த செடிகளை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பராமரிக்கணும். அந்த டயத்தில் மட்டும் வெயிலில் வைக்கக்கூடாதுங்க. நேரடியான வெயில் படாத இடத்துல மாற்றி வச்சுக்கலாங்க. ஏன்னா நாட்டு செம்பருத்திகள் வெயில் காலத்தையும் தாங்கி வளர்ந்துடுதுங்க. இந்த Hybrid வெரைட்டி வந்து வெயில் காலத்தை தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. நான் என்கிட்ட ஒரு அழகான மஞ்சள் செம்பருத்தி, அவ்வளோ அழகு செம்பருத்தி வச்சுருந்தேங்க. அது வந்துட்டு கொஞ்சம் வெயில் இடத்துல வச்சுட்டேன். அதை என்னால் காப்பாற்ற முடியல. அந்த அனுபவத்தை வச்சு சொல்கிறேன், Hybrid வெரைட்டியை வெயில் காலத்தில் கொஞ்சம் பராமரித்து வச்சுருங்க. அதே போலவே உள்ள ஹைட்டாக வளர்கிற ஒரு Hybrid வெரைட்டி செம்பருத்தி தாங்க இதுவும். இதுலேயும் நல்லா ரெட் கலர், நல்லா டார்க் ரெட்டாக சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி மொட்டு இருக்குது, நாளைக்கு தான் பூக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுவும் நல்லா அதே பராமரிப்பில் வளர்கிறது தாங்க. நம்ம நாட்டு செம்பருத்தி மாதிரி நல்லா ஹைட்டாக வளரக்கூடிய ஒரு செடி வகைங்க இதுவும்.
பார்த்துக்கோங்க. இந்த இலைகளையும் பார்த்துக்கோங்க, இந்த பூவையும் பார்த்துக்கோங்க. நர்சரியில் கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வளங்க. 100 ரூபாய்க்கு வாங்கினோங்க நாங்கள் எங்கள் பகுதியில். நீங்களும் அந்தமாரி பார்த்து வாங்குங்க. இந்த செடி, இந்த பூ வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் சாமிகிட்ட எடுத்து வைக்கும் போதுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக இந்த பூ வாங்கி வளங்க, செம்பருத்தியை வாங்கி வளங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.